ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் நாங்குநேரி தாலுகா. இது கூந்தங்குளம் பக்கம் தான் வரும் பாருங்க. அதாவது கோடங்குளம்னு சொல்லுவாங்க, முனஞ்சிப்பட்டி பக்கத்தில் இருக்குது. நாங்குநேரியிலேருந்து சுமாராக ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டரும், நாங்குநேரி ஃபோர் வேலேருந்து என்ஹெச்லேருந்து முனஞ்சிப்பட்டிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் மெயின் ரோடு, அதாவது பஸ் ரோட்லேருந்து ஊரோடி சேர்ந்த பஸ் ரோட்லேருந்து ஒரு முந்நூறு மீட்டர் முந்நூறு மீட்டர் வந்து உங்களுக்கு மண் பாதையில் வரணும். வந்தாச்சுன்னா இந்த இருக்கிற கேட்டு இதுதான். இது வந்து ஏற்கனவே அந்த கால்வாயினுடைய கரையில தான் அந்த கேட்டு போட்டிருக்காங்க. இந்த கேட்லேருந்து பார்த்தீங்களா கால்வாய் நேரே இந்த இப்போ நான் உள்ளே இருந்து எடுக்கிறேன். ஃபர்ஸ்ட் வெளியே இருந்து எடுத்தேன், இப்போ உள்ளே இருந்து. இதில் இன்னும் இருக்கக்கூடிய இடம் எல்லாம் புறம்போக்கு, இவங்களுடைய அனுபவத்தில் தான் இருந்துட்டு இருக்கு இந்த புறம்போக்கு. இதில் ஒரு ரெண்டு ஏக்கர்ட்ட வரும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்மளே வச்சிடலாம். வேலி போட்டாலும் சேர்த்தே போட்டுடலாம், ஏன்னா வேற யாரும் எடுக்க வர்றதில்லை. இவ்வளோ இருபத்தஞ்சி வருஷமாக இவங்களுடைய அனுபவத்தில் இருக்குது. இது போக பட்டா வலது பக்கம் ஒரு பெரிய மரம் தெரியுது பாருங்க, அதுல இருந்து அப்படியே உங்களுக்கு நேரே தெரியக்கூடிய பனை மரத்துக்கு பின்னால வேலி இருக்குது. அதாவது ஒரு ஓரளவுக்கு ஒரு ரெண்டு சைடு வேலி வந்துடும். ரெண்டு சைடு மட்டும்தான் வேலி இல்லை. ஒரு ஏக்கருக்கு பதினஞ்சு லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை பதினையாயிரம் ரூபா. இந்த நான் நிற்க இடத்துல இருந்து நேரே பாருங்க, இடதுபுறமாக அப்படியே அந்த ஒரு வரப்பு தெரியுது பாருங்க. அது அப்படியே நேரே போய் பேக்கில் வந்து உங்களுக்கு வேலி தெரியுது. அந்த மூணாவது நிற்கக்கூடிய பனைமரம் பக்கம் வேலி, அதுல இருந்து அப்படியே ரைட்டில் ஏறி வந்தா பாருங்க, இன்னும் ஒரு பனை, இப்போ ஒரு பனைமரம் இருக்கு பாருங்க. அந்த உடைக்கு பின்னால் ஒரு பனைமரம், அதில் வேலி தெரியுது. அந்த வேலி, அந்த வேலிக்கு அடுத்தது அப்படியே வரும்போது வயல் நஞ்சை போட்டிருக்காங்க, நெல் பயிர். அது வந்து இவங்க தான் போட்டிருக்காங்க. இந்த நெல் பயிர் இவங்க தான் அந்த வேலியோடு சேர்ந்து உள்ள இடம். அந்த வேலி டச் ஆகுது பார்த்தீங்களா, அப்படியே வந்தா இதான் அப்படியே இந்த வேலி கரெக்டாக அந்த வேலி பார்டரை பிடிச்சி வருது. நஞ்சை போட்டிருக்காங்க, இது இவங்களோட நஞ்சை தான். அடுத்து இந்த தென்னை மரங்கள், ஒரு போர் இருக்குது. இந்த கிணறு நல்ல தண்ணி, வற்றாத ஒரு தண்ணி. ஏன்னா கால்வாய் மணிமுத்தாறுலேருந்து வரக்கூடிய கால்வாயாக்கும். மணிமுத்தாறுல தண்ணி வரும்போது இந்த காலில் தண்ணி வரும். நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட்ல காமிச்சேன் அந்த கால்வாயை. நம்ம லேண்டு கால்வாயோட அடுத்து தான் இருக்குது. ஸோ E B வந்து ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று இருக்குங்க. கிணறு தண்ணி வந்து மேலே தான் இருக்குன்னு நான் உங்களுக்கு கிணறு வந்து காணிக்கிறேன். இது எல்லாம் பட்டா லேண்டு தான். இங்கே நான் பார்க்குறது எல்லாம் பட்டா லேண்டு. நம்ம பக்கத்தில் என்ட்ரன்ஸில் கொஞ்சம் இடம் வந்து புறம்போக்கு இருக்குது. இதை வந்து யாரும் வேற யாருக்கு அனுபவத்தில் இல்லை, இவங்களுடைய அனுபவத்தில் இருக்குது. ஸோ அவங்க வேற யாரும் வந்து இதை வேணும்னு கேட்கறதுக்கு யாரும் வரமாட்டாங்க. இவங்களுடைய அனுபவத்தில் தான் இந்த இடம் வந்து இருந்துட்டு இருக்குது. கொஞ்சம் தென்னை மரம் நிற்கிது. தென்னை மரம் ஒரு பத்து பத்து மரம் தென்னை மரம் நிற்கும்.
தென்னை மரம் நிற்கும். மாமரம் வந்து ஒரு ரெண்டோ மூணு மரம் இது போல இருந்து. ஸோ கையெழுத்து பார்த்தீங்கன்னா ஒரே கையெழுத்து தான், ப்ராப்ளம் ஒன்றும் இல்லை. மொத்தம் நாலு ஏக்கர் ஐம்பது சென்ட், மொத்தம் நாலரை ஏக்கர் இருக்குது. பாருங்க கிணத்துல தண்ணி எவ்வளவு இருக்குது. அந்த ரூம் வந்து கொஞ்சம் மெயின்டைன் பண்ணும். ரூமுக்கு உள்ளுக்கு ஓடி அந்த கிணத்துல பாதி வரைக்கும் நம்ம போகிறது போல ஹோல் அமைச்சிருக்காங்க. உள்ளுக்க கொஞ்சம் வாழை நிற்கிது. இந்த வாழை, தென்னை, மாமரம், இந்த மாதிரி மரங்கள்லாம் நமக்கு இதோடு சேர்ந்த மரம் இடம்தான். அப்புறம் அந்த நஞ்ச நெல் பயிர் போட்டிருக்காங்க. என்ன பாருங்க, உங்க கண்ணு முன்னால் தான் இருக்குது நெல் பயிர். நல்லா விளைஞ்சு வருது. இனி இப்போ இதை வந்து அறுவடை பண்ணிடுவாங்க. இந்த கிணத்துல வந்து தண்ணி இந்த அளவு இருக்க காரணம் பக்கத்துல உள்ள அந்த கால்வாய் தான். அந்த கால்வாய் கரை, அதாவது லாரி எல்லாம் வரக்கூடிய கரை, அதுதான் நமக்கு வந்து பஸ் ரோட்ல இருந்து முந்நூறு மீட்டர் அந்த கரையில வர வரவும் நமக்கு இந்த இது போருங்க, இது போரு யூஸ் பண்ணாம வச்சிருக்காங்க. அந்த கால்வாய் கரையிலிருந்து சும்மா புறம்போக்காட்டு இருக்கக்கூடிய அந்த பாதை, பக்கத்தில் இருக்கவங்களும் அதே போல தான் பாதை எடுத்திருக்காங்க. இப்போ நம்மளும் அதே போல அந்த பாதையை வந்து நான் ஃபர்ஸ்ட்ல காணிச்சேன். அந்த பாதை நேரே நமக்கு நம்ம இடத்துல வந்து நிற்கிது. அது வந்து ஒரு மீட்டர் கணக்கில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நூறு நூறு மீட்டர் வரும். நூறு மீட்டர் வராது டிஸ்டன்ஸு. ஸோ அப்படி நம்ம பட்டா லேண்டில் வந்து சேரணும். இப்போ தான் மரம் இதான், இந்த மரத்துலேருந்தே பட்டா லேண்டு. நீங்கள் நேரே பார்க்க ரைட்டில் இருக்குது. இந்த கரியா இருக்கு பாருங்க, தீ கொளுத்தி விட்டுருக்காங்கல்ல, இதுதான் புறம்போக்கு இடம்னு சொல்லுது. நேரே பாருங்க, அந்த ஊரோட கோ சர்ச்சு வந்து கோயில் வந்து அதில் தெரியும். ஸோ ஊரோடு சேர்ந்தாங்க இருக்குது. இவங்களுடைய அனுபவத்தில் இருக்கனால தான் இவங்க அதை தீ கொளுத்தி கம்ப்ளீட்டாக இது பண்ணியிருக்காங்க. இந்த நேரே தெரியுதான் பாதை நமக்கு ரைட்ல இருந்து இந்த நூறு நாள் வெளியில விட்டுவாங்கல்ல, அந்த ஒரு சின்ன ஒரு குழம்புல விட்டுருக்காங்க. இதுவும் இவங்களுடைய அனுபவத்தில் தான் இருக்குது. ஸோ நல்ல ஒரு இடம். உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்க. உங்களுக்கு இடத்த காணிக்கிறோம். இடம் வந்து கண்டிப்பாக பிடிக்கும். நல்ல தண்ணி வசதி இருக்கனால உங்களுக்கு வந்து இது நல்ல ஒரு லேண்டாக இருக்கும். மண் வந்து இருமண் சொல்லுவாங்க, செம்மண்ணும் மற்ற மண்ணுமாக சேர்ந்து. ஸோ உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்க. Thank you.